உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருமே இப்பொழுது புரட்டாசி மாதத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த புரட்டாசி மாதம் சூரியன் கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தை கன்னியா மாதம் என்றும் அழைக்கப்படுவதுண்டு. இந்த புரட்டாசி மாதத்தை எடுத்துக்கொண்டால் ஆன்மீக ஆர்வலர்கள் முழுவதுமே கோலாகலம் என்றுதான் நாம் அழைக்க வேண்டும். குறிப்பாக ஸ்ரீனிவாசா கோவிந்தா என்ற பாடல் ஒலிக்காத வீடுகளே இல்லை என்று சொல்லலாம். புரட்டாசி மாதம் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஒவ்வொரு பெருமாள் கோயிலும் மிகவும் கோலாகலமாக விழாக்காலம் கொண்டிருப்பதை நாம் எளிதாக பார்க்க முடியும். பெருமாளை வழிபடக்கூடிய பக்தர்கள் அந்த நாட்களில் விரதமிருந்து இவர்களது பிரார்த்தனைகளை முன்வைக்கிறார்கள். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசையைத்தான் மாலையபட்ச அமாவாசை என்று பிரத்யேகமாக முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடைபெறுகிறது. அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை, மேலும் அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி விஜயதசமியும் கொண்டாடப்படுகிறது. இந்த கிரக நிலைகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் செய்ய போகிறது என்ற பலனை மேலோட்டமாக பலன்களாக மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளாமல் சுவாரஸ்யமாகவும் பலன்களை இப்பொழுது நாம் மிகவும் விளக்கமாக காண இருக்கிறோம். மீனராசிக்கு என்ன பலன், கிரக நிலைகள் என்ன என்பதை இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். மீனராசிக்காரர்கள் பொதுவாகவே இரண்டு நிலைகளில் மிகவும் பாதிக்கப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒன்று ஏழரை சனி, அது பன்னெண்டாம் வீட்டில் சனி ஆட்சி என்பது. இரண்டாம் விஷயம், இவர்களுக்கு மூன்றாம் வீட்டில் குரு மறைந்து விட்டது. இந்த இரண்டு விஷயங்களும் என்னவாகிறது என்பதை முதலில் பார்ப்போம். பன்னெண்டாம் வீட்டில் சனி வக்ரம் என்பது இவர்களுக்கு சனி பின்னோக்கி நகர்வதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் இந்த ஏழரை சனியின் தாக்கம், இதன் வீரியம், இதன் எதிர்மறையான பலன்கள் கட்டுப்பட்டு நேர்மறையான பலன்களை கொடுப்பதற்கு இந்த வக்கர காலம் என்பது அனுகூலமாக இருக்கிறது.
மூன்றாம் வீட்டில் இவர்களுக்கு குரு வக்கரம் என்பது குரு பின்னோக்கி நகர்வதாக இரண்டாம் வீட்டை நோக்கி வருகிறது. எனவே இந்த இரண்டு நிலைகளுமே இவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இதையும் தவிர இவர்களுக்கு ஒன்பதாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பத்தாம் வீட்டையும் பதினொன்னாம் வீட்டை பார்ப்பதும், பத்தாம் வீட்டின் அதிபதி குரு இவர்களுக்கு லக்னாதிபதி ராசியாதிபதியாக வந்து ஒன்பதாம் வீட்டை பார்ப்பது என்பதும், பார்வை பரிவர்த்தனையாக வந்து முதல் தரமான ராஜயோகத்தை கண்டிப்பாக மீனராசி கொடுத்தேதான் ஆக வேண்டும். இதன் காரணம் இந்த இரண்டு கிரகங்களுமே இவர்களுக்கு பாக்யாதிபதியும் ஜீவனாதிபதியுமாக வருகிறது. இதையும் தவிர ராசிக்கு ஏழாம் வீட்டில் புதன் ஆட்சி உச்சம். இதற்கு பெயர் இங்கு பத்தர யோகம், பஞ்சமகா புருஷ யோகங்களில் முதல் தரமான ராஜயோகத்தை புதன் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இதன் காரணம் புதன் சமசப்தமமாக ராசியை பார்க்கிறார். இதனால் இவர்களுக்கு ஒரு நல்ல அறிவாற்றல், அறிவாற்றல் என்பது இது நாள் வரை இவர்களுக்கு இருந்தது. ஆனால் அந்த ஏழரை சனியில் ஒரு மந்த போக்கில் இவர்கள் இருந்தார்கள். இப்பொழுது பிரகாசமாக இவர்களது அறிவாற்றலை வெளிப்படுத்தி புத்தி கூர்மையை வெளிக்காட்டி பலரது பார்வையை நம் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இங்கு வருகிறது. முதல் தரமான ராஜயோகத்தை இந்த புதன் ஆட்சி அதன் மூலம் இவர்கள் மட்டுமல்லாமல் இவர்களது மாத்துர் வகைரா என்று சொல்லக்கூடிய இவர்களது தாயாருக்கும் இவர்களது வாழ்க்கை துணைவருக்கும் இங்கு புதனானது கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதாவது இவர்களது வாழ்க்கை துணைவர்களுக்கு உத்தியோகமாக இருந்தாலும் அல்லது வருமானமாக இருந்தாலும் அல்லது வியாபாரமாக இருந்தாலும் அதில் ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய அமைப்பாக இங்கு வருகிறது. பர்வத யோகம் என்றொரு ராஜயோகம் இருக்கிறது. அதாவது பன்னெண்டாம் வீட்டில் சனி ஆட்சியாக வருவது இங்கு பர்வத யோகம். ஏழாம் வீட்டில் புதன் ஆட்சியாக வருவதும் பர்வத யோகமாக வருகிறது. முதல் தரமான ராஜயோகத்தை இந்த பர்வத யோகமும் இவர்களுக்கு ஏற்படுத்தும். மேலும் திரிக்கிரக யோகம் என்று மூன்று கிரகங்கள் ஏழாம் வீட்டில் அமர்ந்து இதற்கு குரு பார்வையுமாக வருவதனால் புதிது புதிதாக இவர்களுக்கு யோசனைகள் என்பது வந்து கொண்டிருக்கும். அதன் மூலம் இவர்கள் மேன்மை பெறுவார்கள். இவை அனைத்தும் ஒரு புறம் இருக்க, இரண்டாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் இங்கு நான்காம் வீட்டில் வந்து அமர்கிறது. இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை செவ்வாய் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இதன் காரணம் இவர் தனஸ்தானாதிபதி, இவர்தான் குடும்பஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறார், இவர்தான் வாக்குஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறார். இந்த தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தின் அதிபதி சுகஸ்தானத்தில் போய் அமர்வதனால் இவர்களது வார்த்தைகளால், இவர்களது குடும்பத்தால், இவர்களது செல்வத்தால் இவர்களுக்கு ஒரு நல்ல சுகம், கம்ஃபர்ட், லக்ஸரி, அதன் மூலம் மேன்மை, இந்த மேன்மை அனைத்தும் இவர்களுக்கு மட்டுமல்லாமல் இவர்களது மாத்துர் வர்க்கம் என்று சொல்லக்கூடிய தாயாரையும் குறிகாட்டுவதனால் வயதை அனுசரித்து அவர்களது தாயார்களுக்கு உத்தியோக மேன்மையாக இருந்தாலும், உடல்நிலை முன்னேற்றமாக இருந்தாலும், வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும், பதவி உயர்வுகளாக இருந்தாலும் இவை அனைத்தும் அதிகாரப்பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் ஏற்படுவதுடன் மட்டுமல்லாமல் இவர்கள் அடுத்த கட்டத்துக்கு, அதாவது இந்த நெக்ஸ்ட் லெவலுக்கு நகர்பவர்களாக, மேலும் தங்களை இவர்களே உயர்த்தி கொள்பவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக இவர்களது உடல்நிலையில் கால்களில் ஏராளமான நபர்களுக்கு, இந்த நிகழ்ச்சியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு, குறிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு கால் வலி, பாதங்களில் வலி மற்றும் முழங்கால் வலி போன்ற பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு நல்ல தீர்வு, ஒரு மாற்று சிகிச்சை, ஒரு மாற்று வைத்தியத்தின் மூலம் அதற்குண்டான நபர்களை சந்தித்ததன் மூலம் மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. மேலும் இதே நிகழ்ச்சியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய பல மீனராசி நபர்கள் வெளிநாடுகளில் பல விஷயங்களில் இவர்கள் முதலீடு செய்து அந்த முதலீடு திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா என்று வருத்தப்பட்டு ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். இதற்காக இவர்கள் உள்நாட்டில் பல நபர்களிடம் கடன் வாங்கி இன்றளவும் வட்டியை கட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயங்களிலெல்லாம் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு ஆறுதல் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதற்காக போராடுகிறீர்களோ, வெளிநாட்டில் சென்று நான் ஒரு குடி குடியுரிமைக்காக போராடுகிறேன், வெளிநாட்டில் எனக்கு வேலை வாய்ப்பு கிடைத்து விட்டது, ஆனால் அந்த விசாவில் சிக்கல் இருக்கிறது, சட்டப்பூர்வமாக பிரச்சனைகள் இருக்கிறது, இதற்காக நான் எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே அவர்கள் செல்லக்கூடிய அனைத்து இடங்களிலும் கதவுகள் திறக்கும், இவர்களுக்கு சாதகமாக குரல் ஒலிக்கும். மேலும் நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டம். குறிப்பாக இந்த பார்வை பரிவர்த்தனையும் லக்னம் ராசிக்கு புதனின் பார்வையும் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலும் உங்களுக்கு ஒரு விடுதலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ராசியில் ராகு என்பது நாம் இறங்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் விடாப்பிடியாக ஒரு வைராக்கியமாக அந்த விஷயத்தை கச்சிதமாக நம்மளை முடிக்கக்கூடிய காலகட்டங்கள் வரை நம்மளை தூங்காமல் அந்த விஷயத்தை நோக்கி, அதாவது முழு மூச்சாக ஈடுபட்டு அந்த விஷயத்தை முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். எனவே ஆக்கப்பூர்வமான விஷயங்கள், நமது வாழ்வியலுக்கு தேவையான விஷயங்கள், எதன் மூலம் நாம் மேன்மை பெற முடியுமோ அதில் மூலம் மட்டும் நாம் நமது கவனத்தை செலுத்தி அதில் வெற்றி பெற வேண்டும் என்று முழு மூச்சாக நீங்கள் செயல்பட வேண்டும். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் இவர்களுக்கு சூரிய வழிபாடு செய்வது, சூரிய நமஸ்காரம் செய்வது, சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது என்பது கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். மீனராசியை பொறுத்தவரை வெகு நாட்கள் கழித்து இவர்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் இவர்களுக்கு அமைந்திருக்கிறது. புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் இவர்கள் மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது மேலும் இவர்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். முழுவதுமாக இந்த வாய்ப்புகளை நீங்கள் உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நாம் பலன்களை மேலோட்டமாக ஜோதிட பலன்களாக மட்டும் சொல்லாமல் கிரக நிலைகளையும் எடுத்து அதன் விளக்கங்களை சொல்வது என்பது உயர்நிலையில் ஒரு புரிதல் ஏற்பட வேண்டும். மேலும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் வழிகாட்டும் ஒரு நிகழ்ச்சியாக இது இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது மைய நோக்கம். உங்களது நட்புகளுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் இந்த காணொளியை நீங்கள் பகிர்ந்திடுங்கள். மேலும் பல அரிய நிகழ்ச்சிகள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். வெற்றி.